அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 7வது இறை வார்த்தை. வெளிப்படுத்தப்படாமல் மறை பொருளாய் இருக்கும் இறை ஞானத்தை பற்றியே நாங்கள் பேசுகிறோம். அது நாம் மேன்மை பெற வேண்டும் என்னும் நோக்குடன் உலகம் தோன்றும் முன்பே கடவுளின் திட்டத்தில் இருந்தது என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். கடவுளுடைய மீட்பின் திட்டத்தை தான் புனித பவுல் மறை பொருள் என்று இந்த இறை வார்த்தைகளில் குறிப்பிட்டு சொல்லுகிறார். கடவுளுடைய இந்த மீட்பின் திட்டமானது உலகம் தோன்றும் முன்பே கடவுளின் திட்டத்தில் இருந்தது. கடவுளுடைய இந்த மீட்பின் திட்டமானது உலகம் தோன்றும் முன்பே கடவுளின் தெய்வீக ஞானத்தில் மறை பொருளாய் இருந்தது என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கும் இறை வார்த்தை ஊழி ஊழி காலமாக தலைமுறை தலைமுறையாக மறைந்திருந்த மீட்பு திட்டத்தை பற்றியது என்று புனித பவுல் கொலோசெயருக்கு எழுதிய திருமுகம் முதல் அதிகாரம் 26ஆம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். உலகம் தோன்றும் முன்பே மீட்பராக முன் குறிக்கப்பட்ட இந்த இயேசு இந்த கடைசி காலத்தில் உங்களுக்காக வெளிப்படுத்தப்பட்டார் என்று புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் 20ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தினால் ஏதோ தற்செயலாக தோன்றிய திட்டம் அல்ல கடவுளுடைய மீட்பின் திட்டம். மாறாக கடவுளுடைய மீட்பின் திட்டம் உலகம் தோன்றும் முன்பே கடவுளின் திட்டத்தில் இருந்தது. இந்த உலகம் தோன்றும் முன்பே கடவுளின் தெய்வீக ஞானத்தில் அது மறைபொருளாய் இருந்தது. இந்த கடைசி காலத்தில் அது வெளிப்படுத்தப்பட்டது என்று புனித பவுலும் புனித பேதுருவும் அழகாக எடுத்துச் சொல்லுகிறார்கள். தான் படைத்த மனிதர்கள் பாவம் செய்து தன்னை விட்டு பிரிந்து செல்வார்கள். ஆனால் என் ஒரே மகன் இயேசுவை இந்த உலகிற்கு மீட்பராக அனுப்பி அவர் வழியாக மக்களை பாவத்திலிருந்து மீட்டெடுத்து என்னோடு இணைத்துக் கொள்வேன் என்ற கடவுளுடைய இந்த மீட்பின் திட்டமானது உலகம் தோன்றும் முன்பே இருந்தது. தான் படைத்த மனிதர்கள் பாவம் செய்வார்கள் என்பது கடவுளுக்கு தெரியும். தெரிந்திருந்தும் கடவுள் மனிதர்களை படைத்ததற்கு ஒரே காரணம், இந்த உலகம் தோன்றும் முன்பே கடவுளின் தெய்வீக ஞானத்தில் மறை பொருளாய் மறைத்து வைக்கப்பட்டிருந்த அந்த மீட்பின் திட்டத்தை வெளிப்படுத்த தான் கடவுள் இவ்வாறு செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நாம் சிறுமையுற்றிருந்தோம். ஆனால் கடவுள் தன் பேர் இரக்கத்தினால் தன் ஒரே மகன் இயேசுவை இந்த உலகிற்கு மீட்பராக அனுப்பி நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுத்து விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்து நாம் அனைவரும் மேன்மை பெறும்படி கடவுள் செய்திருக்கிறார் என்று சொன்னால், கடவுளுடைய அந்த இரக்கத்தை நினைத்து, கடவுளுடைய அந்த அன்பை நினைத்து ஒவ்வொரு நாளும் நாம் அவருக்கு நன்றி சொல்லி வாழ வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளுடைய இந்த மீட்பின் திட்டத்தை நாம் சரியாக புரிந்து கொள்வோம். இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட மீட்பில் இறுதி மூச்சு வரை நிலைத்து நின்று வாழ்வோம். இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பில், நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் இறுதி மூச்சு வரை நிலைத்து நின்று வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா எந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்ற நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்பில் இறுதி மூச்சு வரை நாங்கள் நிலைத்து நின்று இந்த உலகில் நல்ல கனி தருகிற மரமாக நாங்கள் வாழும் போது, அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரா மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.